இல்லம்மாயி, உன் புருஷன் உன்னை விட்டு ஓடின பிறகு உன் புள்ளைய கருமாயப்பட்டு வளர்த்து ஒரு நல்ல இடத்துல கை பிடிச்சு கொடுத்துட்டேன். ஒத்த பொம்பளையா நின்னு ஊரு உலகமே மெச்சுற அளவுக்கு சாதிச்சிட்டியே.
ஆஹா, இன்னைக்கு வெள்ளமாயி டன் கணக்குல கடத்துற போல இருக்கு.
உன்னைய நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குது தான். உன் மனசுக்கு நல்லதே நடக்கும்டி.
என்னக்கா இன்னைக்கு லோடு ஜாஸ்தியா இருக்கு?
நீ வேறப்ப என் மகன் அன்னக்கிளிய உசிலம்பட்டில கட்டி கொடுத்துருக்கல்ல, மாப்பிள்ள லேத்து பற்ற வச்சிருக்குப்பே. சரி சரி, பஸ்ல இடம் பிடிக்க நான் வாரேன் பே.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு கொடைக்கானலுக்கு போயிருவோமா?
என்ன அன்னக்கிளி, இது எத்தனாவது புருஷன்? இங்க பாரு ஆத்தா, மாமன் கூட வேலை வெட்டி இல்லாம சும்மா தான் சுத்திக்கிட்டு திரியிறேன். என்னை வேண்டாம் ஒரு தடவை புருஷன் ஆக்கிறியா? நல்ல வருமானம் வரும்ல.
இதுக்கு முன்னாடி இவளுக்கு கல்யாணம் நடந்தது நீ பாத்திருக்கியா?
அட நீ வேறப்பா, என் கண்ணு படம் 7-8 கல்யாணம் இல்ல. எங்க வெள்ளமாய் அக்கா மாதிரி மகளுக்கு வகை வகையா வளகாப்பு நடத்தி பாக்குறதுல உலகத்துல வேற எந்த பொம்பளையும் முடியாது.
ஏலா, உங்க ஆத்தா உன்னை ஊரு பூரா கட்டி கொடுத்துட்டு கடைசியில கரைச்ச புளிய கொண்டு வந்தா ஏன் தலையில கட்டி வச்சா?
ஐயோ, களவாணி பையன் பொய்யே சொல்றான்.
ஆஹா, நெச கல்யாணத்தை நாம தான் பொய்யா நினைச்சிட்டோமோ? எஸ் ஐ ராஜலாக்கி.
தாலிய கலட்டுறே, கலட்டு தாலிய கலட்டு.
ஐயோ ஐயோ, ஆத்தா தாலிய புடுக்குறானே வெரசவ ஆத்தா.
ஏய் கலட்டு ஆத்தா ஆத்தா கண்டவெல்லாம் மிச்ச காஞ்ச சிறுக ஏன் தலையில கட்டுறியா? சொக்க தங்கமெல்லாம் போய் தானே ஊரே உரைச்சிட்டு போயிருக்கு. தாலிய புடு கண்டார.
ஐயோ, பொழப்பு பார்த்தப்பே. ஐயோ.
ஏப்ப இந்த பஸ் எங்கிட்டு போகுது?
நீ எங்க போகணும்?
கைலாசத்துக்கு பே.
இந்த பஸ்ல ஏறினா கைலாசத்துக்கு போக மாட்ட. இந்த பஸ் மேல ஏறினா ஸ்ட்ரைட்டா கைலாசம் போயிருவ.
என்ன பே கைலாசப்பட்டிக்கு போகணுப்ப?
அப்படி விவரமா சொல்லு.
சொல்லுப்ப.
அந்த நிக்குது பாரு சிவப்பு பஸ், அதுல குடுகுடுன்னு போய் ஏறிக்க ஓடு.
சரிப்ப, எந்த பஸ் சொன்ன?
நம்மள பாக்குறப்ப ஜோதிகா சூர்யாவை பாக்குற மாதிரியே இருக்குல்ல?
ஆமா, நீங்க எப்பயுமே கணேசனை கூட தானே இருப்பீங்க. நம்ம கல்யாணத்துக்கு ஏன் அவங்க வரல?
அவன் என்னைக்கு லவ் பண்ண ஆரம்பிச்சானா அப்ப இருந்து திடீர்னு காணாம போயிடுறேன். அவன் மட்டும் இருந்திருந்தா நம்ம கல்யாணம் களை கட்டி இருக்கோம்.
என்னக்கா இன்னைக்கு பெரிய செட்டப்பா?
நீ வேறப்பே, இந்த நம்ம அன்னக்கிளிய ஜில்லாக்கிக்கு கட்டி கொடுத்துருக்கேன்ல, பிள்ளைய சங்கராபுரத்துக்கு சொந்த பந்தத்தோட கூட்டிட்டு போறேன் பே. சரி சரி, பஸ்ல இடத்த பிடிக்கணும், நான் வாரேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டை கொடைக்கானல்ல வச்சுக்கிறோமா? என்ன சொல்ல?
என்ன ஜிலாக்கி, நீ எத்தனாவது புருஷன்? ஏ கேக்குறோம்ல, சும்மா நிக்கிற.
ஏய் போப்பா போப்பா, போய் வேற வேலைகள் இருந்தா பாரப்பா. ஏற்கனவே அன்னைக்கிளி குடிய கெடுத்துற அன்னைக்கு குடும்பஸ்தன் ஆயிருக்கேன். எனக்கே வா, don't worry சலோ, நீ வாடா, நீ போடா.
டேய் நீ அப்படி ஜூவா குடுறா.
அங்கிட்டு போகையா.
வாங்க. ஏய், நில்றா. நில்றா. ஏய், நில்றா. சாராயக்கனோட சர்க்கஸ்ல ஓடுற மாதிரி ஓட விடுறீங்களா?
ஒரே ஆளை எவ்வளவு நேரத்தை வளர்த்து வைக்க போங்கய்யா.
ஏமா வாங்க, என்னால ஓட முடியலடா. ஏமா வாங்க, ஓடுங்கடா.
இங்க பாரியா, போலீஸ்காரர் சாராய கடை தூக்கிட்டு வர்றாரு.
ஒலிம்பிக்ல ஓட விட்ட மாதிரி ஓடுறாங்க பாரு. ஏய், புடிச்சு.
விஐபி மேல கை வைக்காதீங்க. நான் ஒரு விஐபியா?
வெற்றி மீது வெற்றி வந்து எங்களை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உங்களை சேரும். உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்?
பிறகு புது பொண்டாட்டி கூப்பிட்டு படத்துக்கு போற மாதிரி போய்க்கிருக்க, ஊரே வேடிக்கை வாக்குதுடா. அந்த விலங்க மறைச்சு வச்சு வாங்கடா.
சும்மா இருட்டையா, நாங்க மூடுக்கு ஃபார்ம் ஆயிட்டோம்ல. பொதுமக்களுக்கு சேவை செஞ்சு ஜெயிலுக்கு போறது தெரிஞ்சாதான் நாளை பின்ன எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நின்னா கூட ஓட்டு போட்டு மந்திரி ஆக்குவாங்க.
சிஎம்டா.
உங்களுக்கு பத்து நாள் கொழுப்படங்காதுடா. போங்க.
டென்ஷன் ஆகாத மாம்சே.
சொல்லுங்கடா. விக்க மாட்டோம், விக்க மாட்டோம், சாராயம் விக்க மாட்டோம்.
விக்க மாட்டோம், விக்க மாட்டோம், சாராயம் விக்க மாட்டோம்.
என்னங்கடா சத்தம் ஏன் காதுல விழுகல? நல்லா சொல்லுங்கடா.
விக்க மாட்டோம், விக்க மாட்டோம், சாராயம் விக்க மாட்டோம்.
நல்லா பிளாக்கா சொல்ற. வெக்கத்தை பத்தியா மாப்பிள்ளைகளுக்கு? இதெல்லாம் சாராயம் விக்கிறதுக்கு முன்னாடி வரும். டேய் என்னங்கடா,
நாங்க மூடுக்கு ஃபார்ம் ஆயிட்டோம்ல. விக்க மாட்டோம், விக்க மாட்டோம், சாராயம் விக்க மாட்டோம். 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 50 ரூபா இந்தானே.
ஒண்ணுக்கா ரெண்டுக்கானே? ஒண்ணுக்குன்னா 1 ரூபா, ரெண்டுக்குன்னா 2 ரூபா.
ரெண்டுக்கு
அப்ப 2 ரூபா எடு.
சரக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் பாத்து.
சரிண்ணே.
ஒண்ணுக்கா ரெண்டுக்கானே? ஒண்ணுக்குன்னா 1 ரூபா, ரெண்டுக்குன்னா 2 ரூபா.
ஒண்ணுக்கு தானே.
வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்னே.
என்னண்ணே நொட்டாங்க நின்னுட்டீங்க?
என்ன நொன்னே, இந்த மாதிரி இடத்துல சோத்து கையா கொடுப்பாங்க. வந்த வாடிக்கையாளர் திருப்திப்படுத்த வேண்டாமா? கையா கொடுனே. ஏனே ரெண்டுக்கு போயிட்டு ஒண்ணுக்குன்னு சொல்றேனே. நாங்களா போறப்ப என்ன வெயிட்டு வர்றப்ப என்ன வெயிட்டு பார்த்த பார்வையிலே எடை போடுறவங்க. 10 ரூபா வச்சுட்டு போ. இதெல்லாம் பெரிய மனுஷன் ஆளு முகர கட்டியும் பாரு. போ அப்படி.
அப்படி வரனே. என்ன பிரச்சனை ஜிலாக்கி?
நாமெல்லாம் சோந்த நேரத்திலே சோழியை முடிக்கிறவன்னு ஊருக்கு எங்களுக்கு தெரியல.
சரி சரி வாடா, ஒரு டீய போடுவோம்.
ஏய், காசை வாங்கி கல்லாவில போடு.
நான் பாத்துறேண்ணே.
இந்த மாதிரி சில்லறை வியாபாரத்தெல்லாம் விட்டு பிசினஸ் பெருசா டெவலப் பண்ணணும்டா. ஏய்
டேய் பாவம் பைத்தியம்டா. எப்படியாவது டிரைவர் ஆகணும்னு நினைச்சு சொத்து பத்தல வித்து எம்எல்ஏ கிட்ட காசை கொடுத்தேன். அந்த எம்எல்ஏ இவனுக்கு 111 போட்டு வேற ஒருத்தனுக்கு வேலையை வாங்கி கொடுத்துட்டியான். இவன் வேலை கிடைக்கலன்ற ஏக்கத்துல புத்து பேர் வச்சு பைத்தியமா பஸ் ஸ்டாண்ட்லயே சுத்திட்டு திர்றான்டா.
கிரிங் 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 கிரிங். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
என்னடா கோட்டையாவுமா?
ஷீலா எல்லாம் அந்த டாப்புக்கு போயிருக்காங்கடி. அப்படியா? ஆமா,
கணேசா, பாஞ்சாலங்குறிச்சி பிடிபட்டுருச்சுடா.
போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாடி.
டேய் வாடா, கேட்ட போட்டு கேஷ கலெக்ஷன் பண்ணுவோம்.
அந்த டீமும் நல்ல ஜாலி தாண்டி.
ஏய் ஜிமிக்கி, நமக்கே டிமிக்கியா? உன்கிட்ட இருக்கிற என் பணத்தை எடுத்து கொடு. என்ன திருவிழாவில காணாம போன மாதிரியே முழிக்கிறா?
என்கிட்ட காசு இப்ப இல்ல.
என்னது காசு இல்லையா?
என்ன பண்ற ராஜி? என்ன இது?
காசை கொடுத்துட்டு செயினை வாங்கிக்க.
கணேசா, இன்னைக்கு ஊத்துற ஊத்துல மறக்காமல கொழுக்கமலுக்கு மேல கொந்தளிக்கணும்டா.
ஞாயிற்றுக்கிழமை போச்சுல மாப்பிள்ள, படிக்காசு ஒன்றுமே வரல. அதனால் ஒன்றும் தெம்பாக இருக்க முடியல.
ஏய் இந்தாப்பா சீடி, காதுல தேன் சொட்ட சொட்ட மனசுக்குள்ள மத்தாப்பு பூக்க பூக்க காதல் பாட்டா பயிஞ்சு வந்திருக்க. அரக்கு ரெக்கார்டு போட்டா மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்க. ஓகேவா?
சரிப்பா.
என்ன கணேசா, ஆளே ஒரு டைப்பா மாறிட்ட.
நாங்க மூடுக்கு ஃபார்ம் ஆயிட்டோம்ல.
ஏய் கணேசா, ஆளை ஏத்திட்டு போற பஸ் டிரைவர் வந்துட்டாங்க பாரு.
அட வாண்ணே, உட்காருண்ணே. ஏய் அண்ணனுங்களுக்கு ரெண்டு டீயா போடப்பா. இந்தாண்ணே வடைய கடைய சாப்பிடுனே, கூச்சப்படாம சாப்பிடுனே. லட்சம் அழிது கோடி வருது.
என்ன கணேசா குசியா இருக்க?
எல்லாம் காரியமாத்தாப்பா.
ஆவனே. ஏய் டீயா குடு.
அவ ஆள் டெய்லி உங்க பஸ்லான வருது போகுது. உங்களுக்கு டீ வடையே வாங்கி கொடுத்து தன்னை கண்ணா தானே அவ ஆள் அப்படியே அச்சு குலுங்காம கொண்டு போயிட்டு அச்சு குலுங்காம கொண்டு வருவீங்க.
தள்ளியோ கோரியா ராபி பண்ணாமா? Bomb BP bomb bomb.
டேய் பாத்தியா, பெராக்கு பாக்குற சாக்குல என்னத்தான்டா தேடுறா?
இப்பெல்லாம் அந்த பிள்ளை எங்கிட்டு பார்த்தாலும் ஒன்ன பாக்குற மாதிரி தான்டா இருக்கான். அப்ப போய் லவ் சொல்லு.
பொருடா, பஸ் கிளம்பும் போது ஒட்டமா ஓடி போய் I love யூன்னு சொன்னோம்னு வச்சுக்க, அந்த புள்ள பாட்டுக்கு சந்தோஷமா போகும்ல.
பஸ் இந்த வருஷம் கண்ணு குளிச்சா ஒன்னையும் காண.
ஏய் அனுப்புற ஆறுமுகம் வராண்டி, பக்கத்துல வந்துட்டான்.
வறட்சியா இருக்கே, வளைய போடணுமோ? பாத்தியா பாசு, எல்லாம் சுதாரிப்பா இருக்கலாம். ரொம்ப சுழுக்காதீங்களா, கழுத்து சுளிக்கிற போது. பாசு, இங்கிட்டு காய் சிறுத்தும் குளத்துல மீன் பெருத்திருக்கு என்ன காரணம் தெரியுமா?
தெரியலையே பாஸ்.
ரெண்டையுமே பிடிக்காதே காரணம்.
பாஸ், தத்துவத்தை கொட்டுறீங்களே பாஸ்.
ஏய், ஆற்றேசின் ஊற்றையும் சிறப்பஞ்சு சிரசிலே கட்டிக்கிட்டு அலையிறமில்ல, கொட்டாம என்ன செய்ய? பாசு, குளத்துல ரெண்டு கெளுத்தி மீன் துள்ளு குதிக்கிறத பாத்தியா?
அண்ணன் இல்லாத நேரத்துல வீட்டுக்கு வந்து மீனை புடிச்சிட்டு போறது
எதுக்கு? வீட்டுக்கு வர வச்சு கதவை பூட்டி நாங்க நல்லா புடுங்கி வர்றதுக்கா? ஏய், நாங்கெல்லாம் ரூட்டுகளுக்கு ரூட்டை போட்டு போயிட்டே இருக்கிறவங்க.
இவெல்லாம் சும்மா வெட்டு வெட்டு.
ஏய், இங்க பாரியா, திருவிழாவுக்கு ஆட வந்தவங்க சரக்க போட்டு இப்படி கிடக்காங்க.
அதிகமா அட்வான்ஸ் வாங்கியிருப்பாங்க, அதே சொக்க ஆட்ட கூட சொக்கி கிடக்கு.
இந்தாப்பா 100 ரூபாய் சரக்கு கூடப்பா. இங்க வர கணேசன் ராஜா வேஷம் போட்டு நின்றுருக்கான்.
நாங்க மூடுக்கு ஃபார்ம் ஆயிட்டோம்ல.
அட சிலாக்கி பப்புனு வேஷம் போட்டிருக்க.
ஒரு ஊர்ல ராஜான்னு ஒருத்தர் இருந்தா பப்புன்னு ஒருத்தர் இருந்தானப்ப ஆவன.
அது ஒண்ணும் இல்லண்ணே, இந்த திருவிழாவுக்கு ஆட வந்த ஆட்டக்காரங்க சரக்கு போட்டு மட்டை ஆயிட்டாங்க. நம்மளும் ஒரு நாள் ராசா வேஷம் போட்டு பாக்கலாம்னு தானே.
டேய், என்னப்பா போலீஸ்காரன் தம்பி கல்லாப்பட்டி ஆக்கி வச்சிருக்கீங்க?
ஏட்டை ஆச நேரத்துல நம்ம ஜிலாக்கி ஆட்டையை போட்டு வந்துட்டான்.
ஆமா, இத வச்சு நீங்க என்ன தேவை பண்ண போறீங்க?
நாங்க சம்பாதிச்ச காசை எம்புட்டுனா அந்த ஆட்டியை அப்படிங்க புடிங்க தின்றுப்பேன். இன்னைக்கு தொப்பியை காணாமட்டு அந்த இன்ச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டு வேலை.
டேய், நீங்க விளைஞ்ச காட்டு குருவிங்கடா.
ஏய் போஸ், என்ன தலையை சொரிஞ்சுக்கிட்டே பம்மி பம்மி வந்துட்டு இருக்க? ஏற்கனவே குடிச்ச சரக்குக்கு 400 ரூபாய் தரணும்பா. நல்லா நான் பொழுது கடனை கடனை கேட்டு வந்துடாத.
ஒரு 1000 ரூபாய் பெருமானம் உள்ள பொருளை கொண்டு வந்திருக்கேன். இதை வச்சுக்கிட்டு 400 ரூபாய் கடன் எடுத்துக்க, 100 ரூபாய்க்கு சரக்கு ஊத்து, பாக்கி 500 ரூபாய்க்கு கொடுத்தேன்னு வச்சுக்க, டவுனுக்குள்ளே சந்தோஷமா புழங்கிட்டு வரும்ல.
நீங்க புழங்க நாங்களா சிக்கணும்.
இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் உனக்கு?
டேய், என்னடா காதோட அத்துட்டு வந்திருக்க?
எங்க ஆத்தா டயட்டா கொடுக்க மாட்டா, அதான் அசந்து தூங்குறப்ப நறுக்குன்னு அத்துட்டு வந்துட்டோம்ல.
மாரியாத்தா உனக்கு இல்லடா, உன் ஆத்தாளுக்கு.
என்னப்பா பெருங்கும்புடா இருக்கு?
இப்படிப்பட்ட புள்ளைய பெத்த உன் ஆத்தாளுக்கு ஊர் உலகமே சேர்ந்து முச்சந்தியில செலவைக்கணும்டா. போ போ.
ஏ வச்சு என்ன கண்ணு குட்டி இழுத்து வந்துட்டு இருக்க? நம்ம சரக்கு ஊத்தி ஜல்லிக்கட்டுக்கு விட போறியா என்ன?
நீ வேற வேகாலத்தை கலப்பாப்பா. எவன்கிட்ட போய் கடன் கேட்டாலும் காசு தர மாட்டேன்றாங்க. சரக்கு அடிக்காம மூளை சூடாகி போச்சுப்பா. இந்த கண்ணுக்குட்டி வச்சு 100 ரூபாய் சரக்கு விடுவேன், கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேல்ல.
சரி சரி, அப்படி கட்டி போடு.
இந்தா கணேசா, உனக்கு இதே சோழியா போச்சுப்பா. இல்லைன்னா பண்டை மாத்திர முறையா பொருளை வாங்கிட்டு தர கொடுக்கறதுக்கு? அவன் காது எடுத்து வந்து கொடுக்குறேன் தரக்குறான்னு சொல்லிட்டு இருக்க, வேணாண்ட கண்டுபிடி வேணான்னு கொடுக்குறேன் தரக்குறான்ற. இங்க இரு, இதெல்லாம் திருட்டு பொருளா இருந்து வச்சுக்க போலீஸ்காரங்க நம்மளை பொட்டி ராய்ப்பிடுவாங்க.
டேய் விட்றா, ரெகுலர் கஸ்டமர் கிட்ட எல்லாம் நீக்கு போக்கா போகணும்டா.
இவங்க எல்லாம் கஸ்டமர்.
என்ன மாட்டு புரோக்கரும் பொன்னாச்சாரியும் கூட்டணி அமைச்சு வர்றீங்க?
வீட்டுல கறி வெந்துட்டு இருக்குல்ல, காட்டமா போட்டா தானப்பா கவிச்சு உள்ள இறக்க முடியும்.
அதுவும் சரிதான். பொன்னாச்சாரி, இந்த பொருள் எம்பிட்டு விலை போகணும் பாருங்க.
என்னப்ப
வெளியில மடியில கட்டிக்கிட்டு திரியிற ஒரே ஆளு நீதாயா.
கொடுப்ப? கழிவோ ஒரு அரைப்பே வரும்.
சரி, இன்னைக்கு ரேட்டுக்கு எம்பிட்டு போவோம்?
ஒரு 5000 ரூபாய்க்கு போகும்.
5000 ரூபா தான் போகுமா? அதிக விலை கொடுத்து ஏமாந்துட்டானப்பா. சரி சரி, பணத்தை எடுங்க.
இந்தா இந்த தாரணப்ப
பிடிப்ப.
ஏப்பா கணேசா, ஏமாந்தவனுக்கு ஒரு 1000 500 கூடப்பா.
குடிப்ப.
ஏய் போப்பா போப்பா, பிசினஸ்ல லட்சம் அழியுது, கோடி வருது. கிளம்பு கிளம்பு.
கேப்பலா படிச்சிட்டாங்க.
அடியே மாப்பிள, குடிக்கிறவன் குடும்பம் சும்மா வாழிது இப்படி தாண்டி.
மாட்டு புரோக்கர, நம்ம கிட்ட ஒரு கண்ணு குட்டி இருக்கு, புடிச்சுக்க.
இளநொங்கு மாதிரி இருக்க கண்டு எப்படி 20-25 கிலோ தேருமாப்பா? அப்படியே கேரளாவுக்கு விட்டோம்டா சைஸ் வாரியா வெட்டி ஆட்டுக்கறியோட மிக்ஸ் பண்ணிடுவாங்கல்ல.
அதெல்லாம் நீ ஆச்சு கேரளா வாச்சு, எம்புட்டு தர?
ஒரு 1000 ரூபா தரணுப்பா.
ஏய் காயா க்ளோஸ் பண்றா, கப்பல் உள்ள போயிட போகுது. கணேசன் சாதாரண ஆள் நினைச்சியா? கணேசன் மூளை மேடி சப்பான்றா.
ஆசாரி வந்த இடத்துல ஆளுக்கு ஒரு ஏன் வர அமைஞ்சு வச்சப்பா.
ஆமாப்பா.
கணேசா, போலீஸ்காரங்க வந்துட்டு இருக்காங்க.